ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி எழுபத்தி மூன்றாவது நாமாவளி த்ரிவர்க நிலையா.
த்ரயீ த்ரிவர்கநிலயா த்ரிஸ்தா த்ரிபுரமாலினி.
திரிவர்க்கம் அப்படிங்கிறது இது வந்து ஒரு கலைச்சொல். அறம், பொருள், இன்பம் இவைகளை அம்பாள் கொடுப்பாங்க. அம்பாளே முக்தி நிலையா முக்தி பிரதா எல்லாமே சொல்லியிருக்கு. இந்த திரிவர்க்க நிலையாங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, கிராம தேவதைகளையும் குல தேவதையும் வழங்குகிற பண்பு தான் திரிவர்க்க நிலையான்னு பேர். இந்த திரிவர்க்க நிலையாங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா கிராம தேவதையை குறிக்கும். ஏன்னா இது பயனை வச்சு சொல்லியிருக்கா. மூன்று பயன்பாடு, அறம், பொருள், இன்பம். இது மூணுத்தையும் தரக்கூடிய பண்பை உடையவள், அந்த தரக்கூடியவளா இருக்கிறவ அப்படின்னு சொன்னா சமஸ்த அம்பாளுக்கு இது பொருந்தும். ஆனால் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பண்பு கிடையாது. சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய அம்பாள் சாட்சாத் அபிராமி, அபிராமி அம்பிகா சமேதா அமிர்தகடேஸ்வரர், இல்லைன்னா பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய லக்ஷ்மி, அந்த மாதிரி இருக்கக்கூடியதுதான் மோட்சத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் அந்த மோட்சத்தை தள்ளி இந்த திரிவர்க்க நிலையாங்கிறத தனியா ஏன் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னா, கிராம தேவதைகள் வழிபாடு, குல தேவதை வழிபாடு, இந்த அனைத்துமே இந்த திரிவர்க்க நிலையா என்ற ஒரே நாமாவளியில் சொல்லப்பட்டது. ஏன் இதை மாத்திரம் நீங்க குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு கேட்டா, அறம் எது, எதை செய்யணும், எதை செய்யணும், நான் விளங்கி சௌக்கியமா இருக்கணும், நான் சாமி கும்பிடணும், அப்படி நான் கும்பிட்டேன்னா நான் சௌக்கியமா இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், மனசு அமைதியா இருக்கணும், அறிவு தெளிவா இருக்கணும், அறிவு தெளிவா இருக்கணும். அது போறோம். ஆன்மாவை பத்தி எனக்கு தெரியாது. உலகில எல்லாரும் விசாரம் பண்றது இல்லை, ஆத்ம விசாரம் எனக்கு தெரியாது. நான் ஒரு சாமானியமான மனுஷன், எனக்கு சாமிங்கிறது நான் கேட்கறது கொடுக்கறது தான் அப்படின்னு பார்த்தா இந்த கிராம தேவதையும் குலதெய்வதையும் தான். இது என்ன பண்ணும் அப்படின்னா நேர்ல வந்து பேசும். இந்த கிராம தேவதையும் பேசும், குலதெய்வதையும் பேசும். அப்படி பேசலைன்னா அது கிராம தேவதை இல்லை, அது குலதெய்வதை இல்லை, அப்படி புரிஞ்சுக்கணும்.
பேசுற சாமி தான். அப்படி நேர்ல பேசணும்னா நீங்க உடனே முடிவு பண்ணி எனக்கு வந்து கனவுல சொல்லுவார், அதெல்லாம் கிடையாது. அந்த விஷயம்லாம் இல்லை, அங்க நடக்கவே நடக்காது. நேரடியா வாக்கு சாமி வந்து ஆடும், குறி சொல்லும், சாமி ஆடின்னு தனியா இருப்பா. இந்த கிராம தேவதை பூஜையும் அதான் நடக்கும். அதுக்கு வந்து சவ்யம் வாமம் அந்த ரெண்டு மார்க்கத்திலையும் பூஜை நடக்கும். இந்த ஆடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பா. அதே மாதிரி சைவமாகவும் பூஜை நடக்கும். இல்லைன்னா படையலாகவும் போடுவா. பெரும் படையல்னு பேரு. பெரிய படையலை போட்டு அம்பாளை கூப்பிட்டா நேரடியா யார் மேலேயாவது சாமி வரும், என்ன கேட்கிறாளோ அதை கொடுக்கும். அது நேரடியா நடக்கும். அப்படி நேரடியா செஞ்சாதான் அது கிராம தேவதை, அது குலதெய்வதை. குலதெய்வதைன்னா கோயில்ல போய் கன்னத்துல போட்டு வர்றதெல்லாம் இல்லை. குலதெய்வதையெல்லாம் கூப்பிடும், என் குழந்தை எங்கடா அப்படின்னு கேட்கும். ஒரு அம்மாவுக்கு குழந்தையே இல்லை, திரிவர்க்க நிலையா, அதுக்காக சொல்றேன், செவி வழி செய்தி. குழந்தை இல்லை. அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு சாமி கிட்ட கேக்குது, நான் குழந்தை கொடுத்தா நீ என்ன செய்வ அப்படின்னு. அந்த அம்மா என்ன செய்யணும் சொல்லு, என்கிட்ட வருஷா வருஷம் கொண்டு வந்து என் குழந்தைய காமிக்கணும், வேற எதுவுமே இல்லை. சாமி எப்படி கேக்குது பாருங்க, பெரிய விஷயம்லாம் இல்லை. இதை இதை பண்ணா அதை பண்ணா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அந்த அம்மா வந்து வருஷா வருஷம் அந்த குழந்தைய கொண்டு வந்து காமிக்கும் ஊர் திருவிழாப்ப. குழந்தையில அழிச்சிக்காம வராது. பையன் ஒரு தடவை வரல, அந்த ஊர்ல ஒரு ஆயிரம் பேர் நின்றுட்டு இருக்கான். இந்த அம்மா அப்படியே சாமி வந்தோன்னா கை கூப்பி நிக்குது, எங்க என் குழந்தை அப்படின்னு கேக்குறான். அவனு கொஞ்சம் வயசாயிட்டு, அம்மா அதெல்லாம் நீயே கும்பிடுமா, என்னால முடியலம்மா அப்படிங்கிறான். ஆனா அந்த அம்மாட்ட கேக்குது, என்ன கேக்குது, என் குழந்தை எங்க அப்படி ஞாபகம் அவ்வளவு கரெக்டா கேட்கும். நீங்க எத்தனை பேரா இருந்தாலும் சரி, ஆயிரம் பேரா இருந்தாலும் உங்களை தனியா நோட் பண்ணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லும். அதுகிட்ட எண்ணத்தை மறைக்க முடியாது. மனிதர்கள் நினைக்கின்ற எண்ணத்தை காணுகிற வல்லமை பெற்றவர்கள் அல்ல. ஒரு மனிதருக்கு சாமி வந்துருச்சுன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது அவளுக்கு தெரியும். அது கரெக்டா கூப்பிடும். அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து அழிச்சுன்னு வந்தாங்க, எவ்வளவுதான் இருந்தாலும்.
அது மாதிரி ஒரு எளிய விஷயத்த சொல்லும். உலகியல்ல உடம்பு இருக்கும்போது, இந்த உடம்புக்குள்ள நம்ம வந்துட்டோம், சின்ன குழந்தையா பிறந்ததுலேருந்து நான் போய் சேர்றது வரைக்கும் உடம்புக்கு என்ன வேணுமோ, நான் வாழ்றது வரைக்கும் எனக்கு வையத்துள் வாழ்வாங்கு வாழ என்ன வேண்டுமோ அவை அத்துணையும் திரிவர்க்க நிலையா என்கிற ஒரே சொல்லினால் வடமொழியிலே சுருக்கி சொல்லப்பட்டிருக்கிறது. வேற ஒண்ணுமே இல்லை. பிறந்ததுலேருந்து போறது வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனை சௌக்கியமும் அதுல இருக்கு. ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி தேவை மாறுபடும். படிக்கும்போது நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், படிச்சுட்டா வேலை வாங்கணும், வேலை வாங்கிட்டா சம்பளம் அதிகமா வேணும், சம்பளம் அதிகமா ஆயிடுதுன்னா கல்யாணம் அடுத்தது, கல்யாணம் ஆயிடுதுன்னா அடுத்தது குழந்தைம்பா, பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்பா, அவ்வளவுதானே. அப்படியே தொடர்ச்சி. அப்படி ஒரு மனிதனுடைய தொடர்ச்சி தான் வாழுகிற வரை, இந்த மூச்சு இந்த உடலிலே ஒட்டி இருக்கிற வரை அவன் நினைக்கின்ற அத்தனையும் தருகின்ற பண்பு இந்த கிராம தேவதைக்கும் குலதெய்வதைக்கும் உண்டு. அதனாலதான் திரிவர்க்க நிலையான அவளுக்கு பேர் சொல்லியிருக்கா. இந்த சாமியெல்லாம் பூஜை போட்டா பேசணும். அப்படி பேசினா அது சாமி, பேசுற மாதிரி பூஜை போட்டா சாமி. நம்ம வழிபடுறவா ரெண்டு பக்கமும் பிரச்சனை இருக்கே, அந்த சாமியும் பேசணும், நம்மளும் அந்த அளவுக்கு பூஜை சாமிக்கு செய்யணும். ஒரு சும்மா சேலை அப்படி காமிக்கும், அப்படி கைய ஒரு தூசுன்னு சொல்லும், பேசும். அது பேசுற மொழியே வேற மாதிரி இருக்கு. ஒரு தூசு குடுறா அப்படிங்கும், ஒரு புடவை வாங்கி சாத்துன்னு அர்த்தம். அந்த வியாதி வரவே வராது. புடி உப்பள்ளி போடுறா அப்படின்ட்டு போவோம். உடம்பெல்லாம் மேல புள்ளி புள்ளியா கட்டி கட்டியா இருக்கும். ஒரு புடி உப்பு அதை அள்ளி போடுறா அப்படின்ட்டு போகும். அது அப்படியே ஊந்து போகும். மறுதரம் வியாதி நிவர்த்தியாகி வருவான். சாமின்னா சும்மா ஏதோ கதை சொல்றது இல்ல, கன்னத்துல போட்டுக்கிறது இல்ல. நீங்கள் உங்கள் வாழ்விற்கு என்ன தேவையோ அதை நேரிலே கேட்டு அதன் வாயிலே அந்த சுவாமி வந்தவா சொல்லணும். அதுதான் ஆவேசுவாதம்னு பேர். இந்த திரிவர்க்க நிலையாங்கிற இந்த கிராம தேவதை அத்தனைக்குமே ஆவேசுவாதம்னு இருக்கும். இந்த கிராம தேவதைக்கு முன்னாடி என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா இருவகை படையல் போடுவா. அதுல ஒரு கொலைக்கருவியை கையில வச்சிருப்பா. அந்த ஆடு வெட்டுறாளோ இல்லையோ அந்த மாதிரி ஒரு கொலைக்கருவியை வச்சிருப்பா. அதுதான் அந்த பலன். அந்த அந்த பலி கொடுத்தோன்னா அது பேச ஆரம்பிச்சிடும், அந்த உடம்புக்குள்ள வந்து பேசும். நான் இதை வரலாற்று நோக்குல சொல்றேன், இது வேற எந்த நோக்கிலும் சொல்லப்பட்டது கிடையாது. உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் மீண்டும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வரலாற்று பதிவு இது இப்படி இருக்கு. அந்த காலத்துல சாமிகிட்ட திரிவர்க்க நிலையான்னு எதை வச்சானா கிராம தேவதை. கிராம தேவதைன்னா பொதுவுல பூஜை போடுவா. அப்படி பூஜை போடும்போது யாராவது பூசாரிக்கு சாமி வரும், உடுக்கடிச்சு வரவழைப்பா. சில இது உடுக்கடிப்பா, சில இது கரகம் வைப்பா.
தலையில கரகம் எடுத்து ஆடும், கரகத்தை கையில வாங்கும், அக்னி கரகம் வச்சிருப்பா. அந்த மாதிரி ஏதோ ஒரு முறை இருக்கும். அந்த முறையை அவ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணுவா. அது பண்ணி அப்படியே வெளிப்படுத்துவா. ஊர் அனைவருக்கும் அது வந்து குறி சொல்லும். நேரடியா கேட்டு அடுத்த தடவை வரும்போது அதை சாதிச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த பண்பையுடைய தேவதைகளைத்தான் திரிவர்க்க நிலையா அப்படின்னு கிராம தேவதையும் குலதெய்வதையும் சொல்றா. அப்படி குலதெய்வம் நேர்ல வந்து பேசும். அதெல்லாம் சரி, இந்த நாமாவளியை நாங்க சொல்லிகிட்டே இருந்தால் அதுல சொல்லியிருக்கிற பலன் தான். நாம என்ன நினைக்கிறோமோ அதை கொடுக்கும். வாழறதுக்கு என்ன தேவையோ அதை சொல்லும். திரிவர்க்க நிலையா திரிவர்க்க நிலையான்னு சொன்னா குலதெய்வம் வந்து அனுகிரகம் பண்ணும். இல்ல கிராம தேவதை எது எது உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வருதோ அது தானாவே வரணும். நாம தெரிவு பண்றது இல்லை சாமி, அது நம்மளை தெரிவு பண்ணணும். நீ வாடா நான் உனக்கு அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு அம்பாள் முடிவு பண்ணணும். இந்த நாமாவளியை சொன்னா அம்பாள் தானா முடிவு பண்ணுவா. அதை செய்து அந்த பலனை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.